சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பங்களாதேஷில் பரபரப்பு, மீண்டும் போராட்டக்காரர்களால் உடைக்கப்பட்ட ஷேக் ஹசீனாவின் இல்லம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பதவி நீக்கப்பட்ட ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கின்ற நிலையில் அங்கிருந்து சமூக ஊடகங்கள் மூலம் உரையாற்றுவார் என்ற செய்தி வெளியானது. இந்த நிலையில் பங்களாதேஷின் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஷேக் ஹசீனாவின் பூர்வீக இல்லமும் அவரது கட்சியின் ஏனைய உறுப்பினர்களின் இல்லங்களும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்ற தரப்பினரால் தீ வைக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த 20 ஆண்டு காலமாக பங்களாதேஷில் ஆட்சி புரிந்த ஷேக் ஹசீனா அங்கு ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலை காரணமாக தமது பதவியை துறந்த நிலையில் இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இந்த நிலையில் அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டிருந்த அவரின் தந்தையின் இல்லமும் நேற்று உடைக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. விளையாட்டுப் போட்டிகளில் திருநங்கைகள் பங்கேற்க தடை, ட்ரம்ப் கைச்சாத்து என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பிறப்பால் ஆணாக இருந்து திருநங்கைகளாக மாறியவர்கள் பெண்கள் அல்லது சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வீராங்கனைகளாக பங்கேற்பதை தடை செய்யும் நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருநங்கைகளாக மாறியவர்கள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள தடை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி donald trump கையெழுத்திட்டிருப்பதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக donald trump பதவியேற்ற பின் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்ற நிலையில் ஏற்கனவே மாற்று பாலினத்தவர்களுக்கான பல்வேறு உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் தற்போது திருநங்கைகள் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அமெரிக்காவில் ஆண் மற்றும் பெண் என இரண்டு பாலினங்கள் மட்டுமே உத்தியோகபூர்வமானது என்ற உத்தரவும் ட்ரம்பினால் பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸின் துணை ஜனாதிபதி பதவி நீக்கம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பிலிப்பைன்ஸின் துணை ஜனாதிபதியான சாரா டுடெர்டின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதை அடுத்து அவரை பதவி நீக்கம் செய்ய அந்த நாட்டு நாடாளுமன்றம் முடிவு செய்திருக்கிறது. இந்த நிலையில் பிரதிநிதிகள் சபையின் 306 உறுப்பினர்களில் மொத்தம் 215 பேர் துணை ஜனாதிபதி சாரா டுடெர்டை பதவி நீக்கம் செய்ய வாக்களித்திருக்கிறார்கள். பொது நிதியத்திலிருந்து மில்லியன் கணக்கான டாலர்களை பயன்படுத்தியதாகவும் ஜனாதிபதி பெர்டினாண்ட் பாங்பாங் மார்கோஸை படுகொலை செய்வதாக மிரட்டியதாகவும் டுடர்டே மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இது மசோதா நிறைவேற்றப்படுவதற்கு தேவையான 1/3 பங்கு வரம்பை விட அதிகமாகும். இந்த மசோதா தற்போது 24 உறுப்பினர்களை கொண்ட செனட்டால் விசாரிக்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் துணை ஜனாதிபதி சாரா டுடெர்டே குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவர் தன்னுடைய பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பிலிப்பைன்ஸ் வரலாற்றில் பதவி நீக்கம் செய்யப்படுகின்ற முதல் துணை ஜனாதிபதி இவராவார் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. செனட் தன்னுடைய தீர்ப்பை வழங்கும் வரை அவர் பதவியில் நீடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கிய வெளிநாட்டு நபர்களை கண்டறிந்து அவர்களை நாடு கடத்த ட்ரம்ப் அரசு தீவிர நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று முதல் கட்டமாக 14 இந்தியர்கள் ராணுவ விமானத்தின் மூலம் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் அவர்களில் சிலர் அமெரிக்கா செல்வதற்கு 60 லட்சம் வரை கட்டணம் செலுத்தியிருப்பதாக கூறியிருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. மேலும் அவர்கள் அனைவரும் பஞ்சாப், குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அவர்களிடம் வெளிவிவகாரத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்கா செல்வதற்கு 40 லட்சம் முதல் 60 லட்சம் வரை ஏஜென்சிகளுக்கு கொடுத்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா செல்வதற்காக வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தற்போது திரும்பியுள்ளோம் என்றும் அரசு உதவி செய்தால் மட்டுமே எங்களால் உயிர் வாழ முடியும் என்றும் அவர்கள் தெரிவித்திருப்பதாக ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. ஏலம் போகாத வீடு மியன்மார் அரசுக்கு ஏற்பட்ட ஏமாற்றம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மியன்மாரில் சிறை வைக்கப்பட்டுள்ள ஆங் சான் சூகியினுடைய வீட்டை அந்த நாட்டு அரசாங்கம் ஏலம் விட்ட நிலையில் குறித்த வீட்டை யாரும் வாங்க முன்வராததால் மியன்மார் அரசு ஏமாற்றம் அடைந்திருக்கிறது. மியன்மாரில் ராணுவ ஆட்சிக்கு எதிராக சிறையில் இருந்து போராடியவர் ஆங் சான் சூகி. இதற்காக அமைதிக்கான நோபல் பரிசும் அவர் பெற்றிருந்தார். இவருடைய தொடர் போராட்டம் காரணமாக அங்கு ராணுவ ஆட்சி கலைக்கப்பட்டது. தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலிலும் 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். 2021ஆம் ஆண்டு அந்த நாட்டை மீண்டும் ராணுவ ஆட்சிக்குள் கொண்டுவரப்பட்டதன் பின் ஊழல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சிறையில் இருக்கின்ற ஆங் சான் சூகியை விடுதலை செய்ய கோரி அங்கு பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்கள் மீது அந்த நாட்டின் ராணுவம் கோர முகத்தை காட்டி அடக்கி வருகிறது. மியன்மாரில் கடுமையான நிதி நெருக்கடி நிலவி வருகின்ற சூழ்நிலையில் ஆங் சான் சூகிக்கு சொந்தமான சொத்துக்களை ராணுவம் விற்று பொருளாதார இழப்பை சரிகட்டி வருகிறது. ராணுவ நெருக்கடி நிலையின் போது ஆங் சான் சூகி அடைக்கப்பட்டிருந்த வீடு கையகப்படுத்தப்பட்டது. மேலும் அதனை ஏலம் விட ராணுவம் நடவடிக்கை எடுத்தது. ஆனால் ஏலம் விடப்பட்ட அந்த வீட்டை யாரும் வாங்க முன்வரவில்லை. இந்த நிலையில் ஏலம் விடும் முயற்சி தோல்வியில் முடிந்திருக்கிறது. இதனால் மியன்மாரில் ஆளும் ராணுவ அரசுக்கு ஏமாற்றமே மிஞ்சியிருக்கிறது. ஆங் சான் சூகியின் வீட்டை ஏலம் விட மூன்றாவது முறையாக ராணுவ அரசு முயற்சித்தது குறிப்பிடத்தக்கது. எரிக்கப்பட்ட சிறை 100க்கும் மேற்பட்ட பெண் கைதிகள் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹாங்கோவில் உள்ள சிறை பகுதி தீ வைத்து கொளுத்தப்பட்டதில் ஏராளமான பெண்கள் உடல் கருகி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹாங்கோவின் கோமா நகரில் உள்ள மன்சென் சிறையில் நூற்றுக்கணக்கான பெண் கைதிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ருவாண்டா ஆதரவு கிளர்ச்சி குழுக்கள் கடந்த வாரம் ஹாங்கோ நகரத்திற்குள் நுழைந்ததை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தின் போது மன்சென் சிறையில் கலவரம் ஏற்பட்டிருக்கிறது. குறித்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான ஆண் கைதிகள் சிறையிலிருந்து தப்பித்திருக்கின்ற நிலையில் பெண் கைதிகள் நூற்றுக்கணக்கானோர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதோடு அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த சிறை பகுதி தீ வைத்து கொளுத்தப்பட்டதில் ஏராளமான பெண்கள் உடல் கருகி உயிரிழந்திருப்பதாக ஐநா அமைதி பேச்சுவார்த்தை குழுவின் துணைத் தலைவர் விவியன் வான் டி பெரேவின் தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவிற்குள் இருந்து கனடாவிற்குள் நுழைய முயன்ற பலர் கைது என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கனடாவிலிருந்து புலம்பெயர்வோர் அமெரிக்காவிற்குள் நுழைவதை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையில் கடந்த சில வாரங்களில் 16 பேர் அமெரிக்காவிலிருந்து கனடாவிற்குள் நுழைய முயன்றிருக்கின்ற நிலையில் அவர்களை கைது செய்திருப்பதாக கனேடிய போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை காலை கனடா அமெரிக்கா எல்லையில் இருக்கின்ற ஹவுட்ஸ் என்கின்ற ஆல்பர்டா மாகாண கிராமம் வழியாக அமெரிக்காவிற்குள் இருந்து கனடாவிற்குள் ஒருவர் வாகனம் ஒன்றில் நுழைவதை கனேடிய போலீசார் கவனித்திருக்கிறார்கள். அவர் தனது வாகனத்தில் தப்பியோட முயற்சித்த நிலையில் போலீசார் அவரை துரத்த அவர் தனது கையில் இருந்த துப்பாக்கியால் தன்னைத்தான் சுட்டு தன் உயிரை மாய்த்துக் கொண்டதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் திங்கட்கிழமையன்று 4 பெரியவர்களும் 5 சிறுவர்களும் அதே கிராமம் வழியாக கனடாவிற்குள் நுழைய முயல கனேடிய போலீசார் அவர்களை கைது செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக நைஜீரியா பாடசாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற ஜாம்பாரா மாகாணத்தின் கௌரன் நமோதா பகுதியில் இஸ்லாமிய பாடசாலை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இங்கு ஏராளமான மாணவர்கள் தங்கி படித்து வருகிறார்கள். நேற்றைய தினம் அப்பாடசாலைக்கு அருகில் இருந்த வீட்டில் தீப்பிடித்த நிலையில் அடுத்தடுத்த வீடுகளில் பரவி பாடசாலையையும் தாக்கியிருக்கிறது. இரவு நேரமானதால் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்ததால் தீப்பிடித்தது தெரியவில்லை. இதனால் தீயில் கருகி 17 மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் மேலும் சிலர் காயமடைந்து அருகில் இருக்கின்ற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தகவல் அறிந்து தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று போராடி தீயை அணைத்திருக்கிறார்கள். தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடைபெற்று வருகிறது என போலீசார் குறிப்பிட்டனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.